விருது பெற்றனர் அருமை சகோதரர் வெற்றி மாறன் அவர்களை இன்றைய நேரத்திலே இங்கே வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அதே போல திரளாக வருகை தந்திருக்கிற உங்களையும் அன்போடு வரவேற்கிறேன் நூலாளே குறிப்பிட்டது போல இன்றைய ஒரு தினம் மறக்க முடியாத தினமாக அமைந்திருக்கிறது நிறைய தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர் பல்கலைக்கழகத்தோடு அகடமிக் பார்ட்னராக ஒப்பந்தத்தில் இருக்கிறோம் உங்களுக்கெல்லாம் அவருடைய அவரை நல்ல ஒரு இயக்குநராக தெரியும் அவருக்கு இன்னொரு ஒரு முகமும் இருக்கிறது அவர் இயற்கை விவசாயத்திலே மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளார் கிட்டத்தட்ட நிறைய நிலங்களை உத்தரப்பேரூரில் எங்க சார் உத்தரப்பேரூரில் வாங்கி விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறார் அவர் விவசாயத்தில் மட்டும் ஈடுபாடு இல்லாமல் குக்கிராமங்களிலிருந்து சினிமா துறைக்கு வர வேண்டும் என்று ஆவலோடு வசதி இல்லாத பின்தங்கிய மாணவர்களை அதுவும் அந்த குடும்பத்திலே முதல் முறையாக டிகிரி வாங்க வாங்க வேண்டும் என்ற முதல் மாணவர்களை அவரை வர வைத்து அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் அளித்து உணவு அளித்து இலவசமாக பயிற்சி அளித்துக்கொண்டிருக்கிறார் அவருடைய ஐசி பன்னாட்டு பண்பாட்டு மையத்தில் எனக்கு அது நீண்ட நாள் கழித்து அவரை வேறு ஒரு நிகழ்வில் பார்க்கும்போது அதை குறிப்பிட்டார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஒரே ஒரு பைசா கூட வாங்காமல் மாணவர்களுக்கு படிப்பு இந்த சினிமா துறையை சார்ந்த படிப்பை அவர் சொல்லி கொடுத்து எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஒரு ஏன் கிட்டே இருக்கும் நாங்கள் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் ஒருத்தர்கிட்ட உதவி இயக்குநராக சேர்ந்து சினிமா கற்றுக்காங்க சூழல் இருந்தது அடுத்தடுத்த வேறு காலகட்ட ஒரு இன்ஸ்டியூட்ஸில் இன்ஸ்டியூட்டில் படித்து படம் பண்ணி அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து படம் பண்ணி இப்படியான ஒவ்வொரு விதமான சினிமாக்குள்ளே வர்றதுக்கான சூழல் இருக்கிறது மாறிட்டே இருக்குது அப்போது ஒரு உதவி இந்த ஒரு இயக்குனர் கிட்ட பணியாற்றணும் அப்படின்னா பெரிய உங்களுக்கான அந்த அந்த என்னென்ன தேவைங்கிறது வந்து ஒரு ஒரு குறைந்தபட்ச அளவில் தான் அந்த அந்த இது இருக்கும் அவர் ஒரு இயக்குநர் எவ்வளோ படிச்சிருக்கணும் இந்த இந்த இலக்கியங்கள் படிச்சிருக்கணும் அல்லது வந்து ஒரு ஒரு காட்சியை உங்களுக்கு சரியா சொல்ல வருதா அல்லது உங்களுடைய எழுத்து நல்லா இருக்கா இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸோ அல்லது சோஷியல் ஸ்டேட்டஸோ வந்து அதை தீர்மானிக்கிற இடத்துல பெருசாக இல்லாமல் இருக்கும் அப்புறம் நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு ஒரு ட ஒரு டேரக்டர்கிட்ட வேலை செய்யும்போது ஒரு ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு பணம் அது பெரிய பணம் அல்லது அவங்க நிறைய நல்ல பணம் கொடுத்தாங்கன்னு கொடுத்தாங்களா இல்லையாங்கிறது பாயிண்ட் இல்லை ஆனால் நான் சினிமாவை கத்துக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் என்னை கூட சேர்த்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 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 பஸ்ஸில் வந்து போகிறதுக்கோ அல்லது பைக்கில் வந்து போனால் பெட்ரோல் போகிறதுக்கோ பணத்தை கொடுத்து நான் கற்றுக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாரு அவங்களுக்கு வேலை செய்வதன் மூலமாக நான் சினிமா கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது அதுக்கப்புறம் என்னாகுது ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்ஸ் அப்படின்னு வரும்போது அது அந்த அந்த சம்பளம் அதிகமாகுது சம்பளம் அதிகமாகும் போது என்னாகும்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய பணம் வச்சிருக்கவங்க அங்கே சேர்ந்து படிக்க முடியும் அப்போது ஒரு குறிப்பிட்ட சாரா இந்த சினிமாவை அகாடமிக்காக கற்றுக்கிறதுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் போய்டுன்ற தாட் எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்துது ஃபாதர் ராஜநாயகனோட அடிக்கடி பேசுவேன் நான் அப்போது ஒரு ஒரு என்ன இனிஷியலாக என்ன பேசணும்னா நம்ம ஏன் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு ஃப்ரீ ஃபார் ஆல் ஃபில்ம் ஸ்கூல் மாதிரி ஒன்று நடத்தல நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்து அப்போது ஃபாதர் அனுராக்கஷ்யத் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணோம் அது ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணோம் அதுக்கப்புறம் ஃபாதர் வந்து அரௌண்ட் கோவிட் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா ஆன்லைனாக இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸஸ்னால் ரெண்டு விஷயங்கள் நடக்கும் ஒன்றும் சீரியஸ்னஸ் இருக்காது இன்னொன்று நம்மளாலேயும் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது ஸோ இட் ஹாஸ் டு பி இர் கன்வென்ஷனல் கிளாஸ் ரூம் வித் அன்கன்வென்ஷனல் அப்ரோச் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஐஎஃப்சியை வந்து கன்சீவ் பண்ணும் அதாவது என்னுடைய இனிஷியேட்டிவாக இருந்தாலும் இந்த ஐடியா வந்து ஃபாதரோட ப்ரைங் சேஜ் தான் அவருடைய தாட் தான் ஓகே இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம வந்து ஃபஸ்ட் இயர் எல்லாமே பண்ணோம் அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுடைய வீடுகளுக்கே நேரடியாக போய் அவங்கள சந்தித்து அவங்களுடைய சோஷியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸை இவாலுவேட் பண்ணி அதுக்கு அதுக்கப்புறந்தான் சேர்த்துக்கிட்டோம் அதாவது அவங்க ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸாக இருக்காங்களா அண்டு சோஷியலி பேக்வர்டு ஸ்டேட்டஸில் இருக்காங்களா இதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம அவங்கள எல்லாருமே செலக்ட் பண்ணி வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ இன்டர்வியூ வச்சு ஃபைனலி வி ஷார்ட் லிஸ்டட் ஸ்மால் குரூப் ஆஃப் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி ஒரு ஒன் இயர் டிப்ளமா கோர்ஸ் ஆகுது டூ இயர்ஸ் இந்த மாதிரி இருந்தது தி செகண்ட் பேட்ச் அப்போது இந்த நேரத்தில் வந்து நான் வந்து ஐ வாண்ட் டு ரிமெம்பர் வெற்றி துரைசாமி தேங்க்ஸ் அவர் அவர் வந்து அந்த அந்த நேரத்தில் நாங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தப்போ நான் வந்து இடம் தரேன் நாங்கள் எங்களுடைய அந்த ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஒரு ஒரு பிளாக்கை வந்து நான் ஐஏஎஃப்சிக்காக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி அவர் இனிஷியேட்டிவ் எடுத்தார் அவர் மூலமாக தான் அவர் தான் வந்து கணேசர் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஐ மீன் இன்ட்ரடியூஸ்னால் இந்த இது சம்பந்தமாக பேசுகிறதுக்கு முதல்ல பேசி அப்போ ஐஏஎஃப்சியை பற்றி அவருக்கு சொன்ன உடனே அவர் சொன்னது என்னென்னா எதுவாக இருந்தாலும் நாங்கள் கூட இருக்கிறோம் வேல்ஸ் வில் சப்போர்ட் யூ என்ன வேணால் பண்ணுங்க அப்போ நான் ஃபோனில் பேசினேன் எங்க சொன்னார் சார் அது உங்களுக்கு இது இருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நம்ம செஞ்சுக்கலாம் சார் ஏன்னா இந்த காஸ்ட் நல்லா பார்ட்னர் வித் யூ சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து சரி இந்த டிகிரியாக பண்ணுங்களேன் அப்படின்னாரு ஃபாதர் வந்து அவருக்கும் ஒரு முன்னாலாக இது இது வந்து ஒரு ஒரு பிஜி டிப்ளமா கோர்ஸாக மட்டும் இல்லாமல் ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி இருந்தால் இன்னும் அந்த யங்ஸ்டர்ஸை வந்து இன்னும் மோல்ட் பண்ணுறதுக்கும் இன்னும் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்குமான இன்றைய சமூக அரசியல் சூழலில் ஊடகங்களை என்னவா கையாளுன்ற புரிதலை அவங்களுக்கு இன்னும் ஏற்படுத்த முடியுன்ற ஒரு எண்ணம் இருந்ததால் இதை இம்மிடியேட்டாக நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டோம் ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு பிஎஸ்சி கோர்ஸ் ஆன் ஃபில் அதுக்கப்புறம் எம்எஸ்சி கோர்ஸ் அண்ட் தென் ஒரு பிஜி டிப்ளமோ இது மூணுமே வந்து பண்ணுறதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம் இந்த ஏழில் இருந்து பிஎஸ்சி கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஐஏஎஃப்சியில் சார் மென்ஷன் பண்ண மாதிரி இந்த மாணவர்களை எல்லாம் எடுத்து அவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் பயிற்சி கொடுக்குறோம் இந்த ஹோப்ஸ் தட் தே வில் பி இன் அ பொசிஷன் டு இன்ஃப்ளூயன்ஸ் த வேர்ல்டு பி அ பெட்டர் பிளேஸ் எங்களுடைய த்ரூ ஸ்க்ரீன்ஸ் சோஷியல் ஈக்விட்டி அப்படின்றது தான் ஐஏஎஃப்சியுடைய உடைய மோட்டோ அதுக்காக தான் பண்ண அப்புறம் ஸ்க்ரீன் அப்படின்னா வந்து இன்னைக்கு இட் இஸ் நாட் ஜஸ்ட் சினிமா ஸ்க்ரீன் எல்லாமே வந்து இன்றைக்கி ஸ்க்ரீன் தான் நம்ம மோஸ்ட் ஆஃப் டைம் நம்ம வந்து மொபைல் ஃபோனில் தான் இருக்கோம் யூடியூபர்ஸ் ஆகிறதும் இன்னைக்கு வந்து ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலாக இருக்குது நம்ம மீன் கிரியேட்டர்ஸ் உட்பட அத்தனையுமே வந்து சமூகத்தோடையும் நம்ம வாழ்க்கையோடையும் அரசியலோடும் சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருக்குது இதில் ஏதோ ஒரு ஒரு இடத்தில் ஐஏஎம்சி மாணவர்கள் வருங்காலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி சமூகத்துக்குள்ள ஒரு குறைந்தபட்ச விவாதங்களை ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய இந்த நிகழ்வை ரொம்ப மகிழ்ச்சியோடு தொடங்கியிருக்கோம் நன்றி

இது இது வந்து ஐஎம்சியில் படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் கல்வி அவர்களுக்கு மதிய உணவு இலவசம் தான் அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துகிற கட்டணம் இல்லாமல் பண்ணுறோம் அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய சமூக பொருளாதார மற்ற பிற காரணிகளும் கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் அந்த தேர்வு பண்ணுறோம் அண்டு முதல் தலைமுறை பட்டதாயிருக்கு எஸ் அவங்க தான் வந்து எங்களுடைய டார்கெட் அவங்க தான் டார்கெட் சார் அந்த கிளாரி ஒரு கிளான் தங்கும் வசதி சார் அதுதான் சார் மிக மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கப்படுது இப்போ இருக்கக்கூடிய காலக்கட்டத்தில் வெளி மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தங்கும் வசதிகள் அதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை அப்போ செஞ்சு கொடுக்குறோம் யூனிவர்ஸ்டி கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறோம் இப்போ இந்த ப்ராசஸில்

अदर वी हैव वी विल हैव एक्सचेंज प्रोग्राम्स ऑफ़ वी वी विल बी कंडक्टिंग प्रोग्राम्स इंक्लूडिंग बोथ डी स्टूडेंट्स आना उन्हें इंड मोयू इस फॉर आईएएस आईएएस रिएक्ट स्टूडेंट्स को ग्लैड केश इधमारी वो कोर्स वेल्स नहीं दे रखे हैं सो विकेन्न आप लेंडर मैंने उनका आंसर लोग पढ University of Delhi Certificate. <laughs> That's a little bit confusion. They come, intake will be done by you, and certificate will be given yes, you. Yes, yes, and here also we'll give uh, all facilities for them for teaching and experience everything. Okay. Workshop. Sir, the apply okay. point is there. I'm already in the auditorium, i equipments, already equipment. I'm already in the IFC.

நம்முடைய வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் எதுக்கும் வந்து நாம் எதையுமே வந்து நம்மளை இன்ஃப்ளூன்ஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்க கூடாது ஐ யூஸ்டு பி ஏ ஸ்மோக்கர் நான் வந்து சிகரெட் குடிச்சிட்ருந்தேன் அதை க்ளிக் பண்ணேன் அண்டு எந்த விதமான அடிக்ஷனும் வந்து நமக்கு நல்லது அதை நாம் கண்டிப்பாக வந்து அப்படியே அடிக்டாக இருந்தோம்னா அதை கடக்கிறதுக்கான

ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்திருந்தா கூட நாங்கள் அட்மிஷன் கொடுக்குறோம் ஏன்னால் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டியுமே அட்மிஷன் கிடைக்காது அவங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காதுன்னும் போது அவங்க வந்து இந்த மாதிரி படுக்கிறதுக்கெல்லாம் அவங்க தள்ளப்படுறாங்க ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இங்கே கொடுத்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்து அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு டிகிரி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்து ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பழக்கத்துக்கு போகாத மாதிரி எவ்வளோலாம் எங்களால் ட்ரை பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிட்டு முதல்ல வந்து இதை பத்தி நம்ம பசங்களோட பேசணும் டிஸ்கஸ் பண்ணணும் என்ன இருக்கு அப்படின்றத சொல்லணும் ஏன் நம்ம ஏன் நம்ம வந்து அதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நடக்கணும் அப்புறம் நாம வந்து முதல்ல வந்து சொல்றதை விட செய்யணும் நம்ம எந்த பழக்கத்துக்கும் அடிமையாக இல்லாமல் இருக்கணும் அதுதான் முக்கியமானது அரசியல் எப்போதும் வந்து இது மாதிரியான விஷயங்களில் ஹார்ஷாக நடவடிக்கை எடுக்கணும் அதில் வந்து எந்த மாற்றம் சார் நான் எப்போதுமே சொல்கிறது தான் சார் ரெடியாக இருந்தால் நான் ரெடி இல்லை கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணுவோம் கண்டிப்பாக பண்ணுவோம் ரெண்டு மூணு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது முடிச்சுட்டு கண்டிப்பாக பண்ணுவோம் அண்டு இந்த இடத்துல வந்து நான் உண்மையிலேயே வந்து அவருக்கு ரொம்ப தேங்க் பண்ணணும் ஏன்னா ஜஸ்ட் தி ஓன் இந்த மாதிரி ஒரு இப்படி ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் சார் ஐஎஃப்ச பண்ணிகிட்ருக்கோம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ இம்மிடியேட்டாக வந்து சரின்னு சொன்னார் சொல்கிறேன் ஒரு செகண்ட் கூட ஹெசிடேட் பண்ணலை பண்ணிக்கலாம் சார் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைனா ஸோ அது வந்து சார் பாடி வாசல் அப்டேட் விடுதலை ஷூட்டிங் இருபது நாளில் முடியுது உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள பெல் பெனை கிளிக் செய்யுங்கள்